Happy day, welcome to stockinsightsz. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் CNBC TV 18, Economic Times, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். NIFTY 50 1.50% ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் NIFTY 1.43% ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. DIIs நெட் பையர்ஸாக இருக்காங்க. 4,322.58 க்ரோஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. FII நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. 5,901.63 க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S&P 500 0.38% க்ரீன்லையும், Nasdaq 0.87% க்ரீன்லையும், Dow Jones 0.03% ரெட்லையும் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் ADR ஆன Infosys ADR 0.30% க்ரீன்லையும், சாரி ரெட்லையும், ICICI bank ADR 1.24% ரெட்லையும், HDFC bank ADR 1.79% ரெட்லையும், Wipro ADR ஃப்ளாட்டாகவும், Dr. Reddy's lab ADR 0.23% ரெட்லையும் close ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ், ஸ்டாக் நியூஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். Zomato ரிமூவ் பண்ணியிருக்காங்க. 600 கஸ்டமர் சப்போர்ட் ஜாப்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எதனாலனா ஃபுட் டெலிவரி டிமாண்ட் வந்து இப்போ ஸ்லோவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆட்டோமைசேஷனை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இயர் எகோக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி Zomato வந்து ஹையர் பண்ணியிருந்தாங்க. 1500 பீப்புளை ஹையர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஜாப் கீழே ஹையர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து ப்ரமோட் பண்ணாமல் அந்த கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் இப்போ அந்த ஒர்க்கர்ஸ் முடிஞ்சோடனே அவங்களெல்லாம் ரினியூ பண்ணாமல் அனுப்பிச்சிட்டாங்க, எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எதனாலனா Zomato வந்து மோர் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க அண்ட் automation யூஸ் பண்ணுறாங்க. அவங்க கஸ்டமர் சப்போர்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அவங்க ஹியூமன் ஒர்க்கர்ஸை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க Zomato. இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் டு யூஎஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். $3.1 பில்லியன் வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க டியூ டு இந்த நியூ ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால. With this amount only 0.1% தான் இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பர்ட் என்ன ஒரி பண்ணுறாங்கன்னா, ஸோ ஓவரால் பிஸ்னஸ் கான்ஃபிடென்ஸும் அதோட ட்ரேட் ரிலேஷன்ஸும் அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. Hyundai motor India sales வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு மார்ச் 2025ல. 68.5% பார்த்தீங்கன்னா Hyundai sales வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் 25ல எஸ்யூவிலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ CRETA SUV தான் டாப் மாடல் செல்லிங் மாடலாக இருந்திருக்கு. எவ்வளோ செல் ஆயிருக்குன்னா 52,898 units sell ஆயிருக்கு இந்த Q4 of financial 25. அதாவது ஜான்வரி டு மார்ச் வந்து எஸ்யூவி தான் நிறையா செல் ஆயிருக்கு. அதனால தான் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க Hyundai motor India.
ஜைனிஷ் இது ஒரு ஆன்டிபயாட்டிக் மருந்து. இது வந்து ஒரு 15 year old cancer patient in யூஎஸில் இருந்திருக்காங்க. அவங்கள க்யூர் பண்ணியிருக்கு இந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து. ஸோ தேர்ட் டைமாக இந்த ஜைனிஷ்ன்றது பேஷண்ட்க்கு, இந்த ஸ்பெஷல் கேசஸ் உள்ள பேஷண்ட்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இது யார் பண்ணுறாங்கன்னா ஒக்காட் ஃபார்மா தான் பண்ணுறாங்க. அதனால் எஸ்டர்டே ஒக்காட் ஃபார்மா ஷேர் வந்து 2.54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து. பட் அதர் ஃபார்மா ஸ்டாக்ஸ்லாம் ரைஸ் ஆகலை டியூ டு டேரிஃப் வரிஸ்னால. Anand Rathi share and stock புரோக்கர்ஸ்லாம் திரும்ப ரீஃபைல் பண்ணியிருக்காங்க ஐபிஓக்காக, ஆனந்த் ரத்தி ஐபிஓக்காக. ஸோ 745 crore வந்து ரைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க IPO மூலமாக. ஸோ 550 வந்து அவங்க லாங் டேர்ம் ஒர்க்கிங் கேபிட்டல் நீட்ஸ்க்காக யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதர் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஜென்ரல் கார்ப்பரேட் பர்பஸ்க்காக நாங்கள் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஐபிஓவை இவங்க திரும்ப ரீஃபைல் பண்ணியிருக்காங்க Anand Rathi. New World Developers, so ஒரு குருகிராம் பேஸ்டு ரியல் எஸ்டேட் கம்பெனியான இவங்க 5,000 crore worth of real estate projects பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க, லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவா, அயோத்தா அண்டு ஹரியானாவில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதர் லொக்கேஷன்ஸும் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மதுரா, மீரட்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. So this they plan to develop township projects தான் டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. So tier 2 and tier 3 cities தான் அவங்களோட மெயின் மீட்டிங் நீட்ஸாக சொல்லியிருக்காங்க நியூ வேர்ல்ட் டெவலப்பர்ஸ். இந்தியா வந்து ஃபோர்த்து ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸாக இருக்குது. ஆஃப்டர் சைனா, ஜப்பான், சுவிட்சர்லாண்டுக்கு அப்புறம் இந்தியா ஃபோர்த்து பிளேஸில் வருது. ஓவர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா $600 பில்லியன் வரைக்கும் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ரிசர்வ்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 11 மந்த் இம்போர்ட்ஸை கவர் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் இவ்வளோ இன்க்ரீஸாக இருக்குன்னா, ஃபோர்த் பிளேஸ்க்கு நம்ம வந்திருக்கோன்னா, ஸோ குட் பாலிசி, இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குது, கரன்சி ஃப்ளக்சுவேஷனும் இப்போ ரெடியூஸ் ஆகிருக்கிறதுனால தான் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜெனோவா பயோ ஃபார்மாசூட்டிக்கல்ஸ் அண்ட் சிஇபிஐன்றவங்க பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு வேக்சின் டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ Nipah வைரஸ்க்கான வேக்சின் தான் அது. அதுவும் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக இந்த ப்ராஜெக்ட்காக அவங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு கிடச்சிருக்குன்னா $13.4 மில்லியன் ப்ராஜெக்ட்க்கு ஃபண்ட் கிடச்சிருக்கு. பட் கரண்ட்டாக எந்த ஒரு அப்ரூவ்டு வேக்சினும் வெளி வரல இந்த ட்ரீட்மெண்ட்காக. So high death rate, 75% death rate இதுக்கு இருக்குது. ஸோ இது பின்னாடி ஃப்யூச்சரில் இது பெருசாக எல்லாருக்கும் பரவாமல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி வேக்சின் கண்டுபிடிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
MQ skin care subsidiary எம்கியூடிக்ஸ். So இவங்க வந்து பார்ட்னர்ஷிப்போட வராங்க இத்தாலியன் கம்பெனியான WIQOவோட. ஸோ எதுக்காகனா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இனோவேட்டிவ் ப்ராடக்டான PRX ப்ளஸ்ன்றதை இந்தியாவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக தான் இந்த பார்ட்னர்ஷிப்போட வராங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் படி எம்கியூடிக்ஸ் வந்து இந்த ப்ராடக்டை இம்போர்ட்டை ப்ரமோட், செல் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அக்ராஸ் கண்ட்ரி, அக்ராஸ் இந்தியாவில் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்விக்கிக்கு இன்கம் டேக்ஸ் ஆர்டர் கிடச்சிருக்கு. 158.25 க்ரோருக்கான டேக்ஸ் டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எந்த இயர்க்குன்னு பார்த்தீங்கன்னா 2021 to 2022. Anantha Padmanabhan from NAC Jewellers என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு ப்ரைஸஸ் வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ கொஞ்ச நாளில் இது வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே managing director of World Gold Council Sachin Jain என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனீஸ் பென்ஷன் ஃபண்ட் வந்து இப்போ கோல்டில் 1% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா இது ஒன்றும் கோல்டோட டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணும், ப்ரைஸஸையும் இன்க்ரீஸ் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. Hindalco இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. $5 billion, more than $5 billion invest பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அவங்க பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக. So company aims to increase recycling எஃபர்ட்ஸை increase பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 4 மடங்காக பெருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க ஃபார் the year, அதாவது 2020-30க்குள்ளே இதை நாங்கள் பண்ணி முடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெட்டர் Hindalco என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட அலுமினியம் வந்து க்ரோயிங் டிமாண்டில் இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்பேன்ஷன் வந்து மெயினாக இந்த குளோபல் ஆர்ம் நோவாலிஸ்னால தான் எங்களால் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட ஆப்ரேஷன்ஸ் இந்தியாலேயும் இருக்கிறதுனால எங்களால் குயிக்காக இதை அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. Pidilite அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சுதர்ஷன் வட்ஸ்ன்றவங்கள எம்டியாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போலேருந்துனா ஏப்ரல் 10, கம்மிங் ஏப்ரல் 10லேருந்து தான் அவங்க வந்து பதவி ஏற்பாங்க. ஸோ ஆல்ரெடி இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எம்டி ஆஃப் டெசிக்னேட்னு இதில் இருந்தாங்க. ஸோ இப்போ எம்டியாக மாறியிருக்காங்க. Dabur இந்தியாவுக்கு 110.33 க்ரோருக்கு டேக்ஸ் பில் கிடச்சிருக்கு. 2017லேருந்து 18க்கான பீரியட்க்கு டேக்ஸ் நோட்டீஸ் வந்திருக்கு. ஸோ கம்பெனி ஏதோ பார்ட் ஆஃப் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, இன்கம் டேக்ஸை டபுளாக ட்வைஸாக கவுண்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அது கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 36.77 க்ரோருக்கு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் இல்லாமல் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த 36.77 க்ரோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எந்த வித எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல டேக்ஸ் கம்பெனி இதுலேருந்து, இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ்லேருந்து. ஸோ Dabur என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இதை நாங்கள் மேல்முறையீடு பண்ண போகிறோம், அந்த 36.77 அதை கரெக்ஷன் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கீழே கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க அமௌண்ட் 110 கீழே நாங்கள் கொண்டு வருவோம், அதோட கம்மியாக தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க Dabur.
கோல் இந்தியாவோட ப்ரொடக்ஷன் டார்கெட் 2025க்கு மிஸ் ஆயிருக்கு. ஸோ மார்ச் அவுட்புட் பார்த்தீங்கன்னா கம்மியாயிருக்கு, 3.1% கம்மியாயிருக்கு, 85.8 MT தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சம் ஏரியாஸ் ப்ரொடக்ஷன் வந்து லெஸ் ஆயிருக்கு. ஸோ சில இது வந்து நல்லாவும் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டல் டேக் ஆஃப் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆஃப் ப்ராடக்ட் வந்து அவங்க சோல்டு பண்ணது இல்லை அவங்க கன்சியூம் பண்ணது. ஸோ அதுதான் டோட்டல் டேக் ஆஃப்னு சொல்கிறாங்க. அது இந்த வருஷத்துக்கு 1.3% க்ரோ ஆயிருக்கு, 763.2 MTயாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மார்ச்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கன்சியூம் பண்ணியிருக்காங்க, சேல் பண்ணியிருக்காங்கன்னா 69 MT, அதாவது 0.3% இன்க்ரீஸ் ஆகிருக்கு மார்ச், லாஸ்ட் மார்ச் இந்த மார்ச் கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ ப்ரொடக்ஷன் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாஃப் வந்து கம்மியாக தான் இருக்கும் டியூ டு மான்சூனால். பட் பின்னாடி இம்ப்ரூவ் ஆகும், லேட்டராக இது இம்ப்ரூவ் ஆகும் கோல் ப்ரொடக்ஷன்னு சொல்லியிருக்காங்க. சலீலா பாண்டேன்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. MD and CEO of SBI கார்டுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்டர்டே அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க நியர்லி 30 இயர்ஸ் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சீஃப் ஜென்ரல் மேனேஜராக இருந்திருக்காங்க. அதுவும் மும்பை மெட்ரோ சர்க்கிளில் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் president and CEO of SBI கலிஃபோர்னியாவில் இருந்திருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எஸ்பிஐ கலிஃபோர்னியாவில் இந்த கோவிட்-19 பேண்டமிக்லலாம் இவங்க தான் அங்கே இருந்திருக்காங்க, அங்கே லீட் பண்ணியிருக்காங்க. செபி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க டெட்லைனை. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அல்கோ ட்ரேடிங் ரூல்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அதாவது அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதில் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும், அது அந்த டெட்லைன் டேட்டை மே 1 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகிறது ஆகஸ்ட் 1 தான். இந்த ரூல்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு மே 1 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா செபி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸில் மோர் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு இதை பற்றி. ஸோ நியூ ரூல்ஸ் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு சேஃபாக இருக்குமா? ஸோ புரோக்கர்ஸ் வந்து கரெக்டாக அவங்கள ரீச் பண்ணுவாங்களா? இன்வெஸ்டரை எதுவும் மிஸ்ஸாக இல்லாமல் ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா? அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த அல்கோ ட்ரேடிங் ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டுருக்கு. ICICI Prudential mutual fund purchase பண்ணியிருக்காங்க 2.9 lakh shares, அதாவது 0.83 ஸ்டேக்கை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா கேலக்ஸி சர்ஃபெக்டன்ஸில். இது ஒரு கெமிக்கல் கம்பெனி. ஸோ 124 க்ரோருக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒரு ஷேர்னு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2092 பெர் ஷேர்னு எஸ்டர்டே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.